செல்போன் எண்ணில் முதல் 2 நம்பர் அந்த நம்பரை பயன்படுத்தும் நபரின் நிலையை குறிக்கிறது. அடுத்த 2 நம்பர் அந்த எண்ணை பயன்படுத்தும் நபரின் கணவரையோ அல்லது மனைவியையோ குறிக்கிறது. அடுத்த 2 நம்பர் அவர்களின் தொழில் நிலையை குறிக்கிறது. அடுத்த 2 நம்பர் அவர்களின் சொத்து நிலைமையை குறிக்கிறது. அடுத்த 2 நம்பர் அவர்களின் குழந்தையை குறிக்கிறது. கூட்டு நம்பர் இந்த 5 இடங்களில் உள்ள ஏற்ற இறக்கத்தை குறிக்கிறது. அந்த வகையில் இன்று 43 என்ற எண் குழந்தைகள் ஸ்தானத்தில் வந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். கண்டிப்பாக அவர்களின் குழந்தை பிறப்பில் தாமதம் ஏற்படும். அவர்கள் ஒரு குழந்தைக்காக ஆசையுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் கண்டிப்பாக அவர்களின் குழந்தை பிறப்பில் தாமதம் உண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக காசு பணத்தை வந்து செலவிட ஏற்படும். ட்ரீட்மெண்ட்டுக்காக காசு பணத்தை செலவிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அல்லது ஸ்கூல் படிக்கிற வயசில் இருக்கிற குழந்தையா இருந்தால் அவர்களுக்கு 1க்கு 2 மடங்கு பணம் கட்டி படிக்க வைக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். குழந்தைய ஸ்கூலில் சேர்த்துவாங்க, அந்த குழந்தைய எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி உடனே வந்துடும். மொத்தத்தில் இந்த 43 என்ற எண் குழந்தை ஸ்தானத்தில் வந்தால் குழந்தைகளால் ஒரு மன பாதிப்பு உண்டு. இது அவர்களின் ஜாதக நிலைக்கு ஏற்பவே இந்த எண்கள் அவர்களை தேடி வருகிறது. அதற்கு நாம் பரிகாரமாக அவர்களின் ஜாதக நிலையை ஆராய்ந்து அந்த குழந்தைகள் ஸ்தானத்தில் நல்லதொரு எண்ணை அமைப்போமானால் அவர்களுக்கு அந்த இடத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ஏனென்றால் இந்த எண்கள் மூலம் இந்த யூனிவர்ஸ் நம்மளை தொடர்பு கொள்கிறது. ஓகே நண்பர்களே, நன்றி. அடுத்து வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.